நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேக தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு. அந்த வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பொருளை வாங்குவதன் மூலம் வீட்டில் சுபிக்ஷம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் உண்டு. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை அன்னாபிஷேக தரிசனம் செய்வது அப்படிங்கிறது சொர்க்கத்திற்கு போகும் வரை சோறு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. அன்னைக்கு தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவை தோன்றுகிறான் அப்படிங்கிறது உண்மை. அந்த அன்னாபிஷேக தினம் ஐப்பசி பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில் வருவது இன்னமுமே கூடுதல் சிறப்பு. அற்புதமிகுந்த அந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் பௌர்ணமி தினம் அப்படின்றது வீட்டில் சுபிக்ஷம் பெருகுவதற்கான ஒரு அற்புதமான தினம். அந்த நாளில் நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை மறக்காமல் வாங்கிட்டு வந்துடணும். காலையிலேயே கடையில் இந்த மகாலட்சுமிக்கு நிகரான அந்த கல்லுப்பை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வீட்டில் சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத பொருளாகவே பார்க்கப்படுது. மறக்காமல் ஐப்பசி பௌர்ணமி தினமான அன்னாபிஷேக தினமான வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் அந்த நவம்பர் மாத 15ஆம் தேதி கல்லுப்பை வாங்கி வீட்டில் வழிபாடு செய்வதன் மூலம் சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அன்னம் அப்படிங்கிறது பரபிரம்மம் அப்படின்னு கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம்மளுடைய தர்மம். உடலை வளர்ப்பது மட்டுமல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது தான் அன்னம். கல்லினுள் வாழும் தேரை போல கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவர்தான் எம்பெருமான் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ அப்படின்னு சாமவேதத்தில் சொல்லியிருக்காங்க. எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அன்னம் தான் உலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை அப்படிங்கிறதுனால அந்த அன்னத்தை வைத்து இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வது இந்த நாளின் கூடுதல் சிறப்பு. அந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அற்புத தினத்தில் சிவ ஆலயங்கள் நடைபெறும் அந்த அபிஷேகம், அன்னத்தால் செய்யப்படும் அந்த அபிஷேகத்தை கண்குளிர காண வேண்டும்.
அந்த நாளில் வீட்டில் சுபிக்ஷம் பெருகணும் அப்படின்னா மறக்காமல் அந்த நாளில் கல்லுப்பை வாங்கி வழிபாடு செய்வதன் மூலம் சுபிக்ஷம் நிறையும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைத்த மாதிரி வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.